முட்டை இல்லாத ஆம்லெட் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். Welcome to ராக்கம்மா கிச்சன். அதுக்கு கடலை பருப்பு எடுத்து நம்ம அரைச்சி கடலை மாவாக ரெடி பண்ணிப்போம். கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிப்போம். நீங்கள் பாக்கெட்டில் யூஸ் பண்ணுறதுனால கடையில் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய். சைவம் சாப்பிட்றவங்களுக்கு வெஜ் ஆம்லேட் நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஒரு பவுல் எடுத்துக்கின்னு அந்த பவுலில் வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுட்டு அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய்க்கு அடுத்தது நம்ம கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருந்தா கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள்தூள், அப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக போகுது, நீங்கள் பார்த்து பொறுமையாக போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு, கம்மியாக கூட போட்டுங்க. அப்புறம் செக் பண்ணிட்டு உப்பு கூட போட்டுக்கலாம். அப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த கடலை மாவு பவுடரை எடுத்து அதில் போட்டுப்போம். நமக்கு எவ்வளோக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கடலை மாவு பவுட்ரு வாங்கிப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் எல்லாம் கட். நான் ஒரு 3-4 ஆம்லேட்டுக்கு வர மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இது கூடவே கூட நீங்கள் ஒரு ஸ்பூனும் 2 ஸ்பூனும் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி ஆம்லேட் பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிப்போம். ரெடி பண்ணி நல்லாவே வந்து இது பண்ணிப்போம். இது வந்து ஒரிஜினல் ஆம்லேட் மாதிரி அந்த டேஸ்ட்டு வராது. நீங்கள் வடகறி சாப்பிட்ருக்கீங்களா? வடகறி மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் சாம்பார் சாதம் பெஸ்ட்டு. அதுக்கு சாம்பார் சாதம் கூட சைடிஷ் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராகவே இருக்கும். அந்த ஆம்லேட் ஃபீல் கிடைக்கும், ஆம்லேட் மாதிரியே இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வடகறி எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும். வீட்டில் நீங்களே வந்து ஒரு தவா வச்சுக்கோங்க. தவாவில் ஊற்றி நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கின்னு நல்லா வெந்தவுடனே திருப்பி போட்டு சூப்பராக எடுத்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரசம் சாதம் கூட சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் ராக்கம்மா சேனலை பாருங்கள் எல்லோரும் தொடர்ந்து. இதே மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸு ராக்கம்மா சேனலில் வந்துக்கினே இருக்கும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உங்கள் ராக்கம்மா கிச்சன். சூப்பராக எப்படி பாருங்கள், திருப்பி போட்டு நல்லாயிருக்கு பாருங்கள் ஆம்லேட்.
உங்கள் ராக்கம்மா கிச்சன். ஆம்லெட்டு எடுத்துக்கலாம். குழந்தைங்கெல்லாம் சூப்பராக சாப்பிடுவாங்க இதை. கண்டிப்பாக என் பசங்களாம் நல்லாவே சாப்பிட்டாங்க. Taste wise super.
Rakkamma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.